எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, வெயிட் லாஸுக்கான ஒரு டயட் ரெசிபி வாங்க பார்க்கலாம். நல்லா WeightLoss பண்ணணும்னா எல்லாருமே ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதே வந்துட்டு ஃபுட்டில் வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட் ஒரு டேயை ஸ்டார்ட் பண்ணும் போது நம்மளுக்கு ஒன்றுமே சாப்பிடாம இருந்தோன்னா அந்த ஒரு டேயே ஃபுல்ஃபில் ஆகாது, எந்த ஒர்க்குமே முடியாத மாதிரியே இருக்கும். அதனால நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோடு நீங்கள் டேயை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு ஆப்பிளும் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கோம். ஒரு வாழைப்பழம், ஒரு மாதுளப்பழம். அதெல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, அதுக்கடுத்து சூரியகாந்தி விதை, சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்து பூசணி விதை, பம்கின் சீட்ஸ், அந்த சீட்ஸ் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பேர்ச்சம்பழம், பேர்ச்சம்பழத்தை நல்லா இனிப்புக்காக பேர்ச்சம்பழம் நல்லா அந்த விதையை எடுத்து அந்த பேர்ச்சம்பழம் ஒரு 3 எடுத்திருக்கோம். கொஞ்சம் முந்திரி ஒரு 5-6 முந்திரி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து திராட்சை, இது இவ்வளவும் எடுத்து வச்சுட்டு இது வந்து நம்மளுக்கு எப்படியும் ஒரு நிமிஷத்துல நம்ம இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து ஓட்ஸ் இருக்கணும். ஓட்ஸ் வந்து நாங்கள் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கோம். ஓட்ஸில் வந்துட்டு அதிகமான ஃபைபர் இருக்கிறதுனால சாப்பிட்டது வந்து ஈஸியாக வந்து டைஜஷன் ஆயிரும். அதனாலேயே எல்லோரும் மேக்ஸிமம் இந்த ஓட்ஸை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஸா விதை, இந்த துளசி விதை இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியில் ஊற வைக்காமையே டைரெக்டாக நாங்கள் போட்டிருக்கோம். போட்டு இந்த சூடான பால் வந்து ஊற்றும் போது அந்த நல்லா பொவி வந்துடும். இதில் முக்கியமாக சியா சீட்ஸும் நீங்கள் சேர்த்துக்கணும். நாங்கள் இன்றைக்கி கிட்ஸுக்கு கொடுக்குறதுனால சியா சீட்ஸ் போடல, சியா சீட்ஸும் போட்டுக்கோங்க. அது வந்து நல்லா பசி நல்லா ரொம்ப நேரம் வந்து பசி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வந்து சியா சீட்ஸை வந்து வெயிட் லாஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த எடுத்து வச்ச அந்த நட்ஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. சூரியகாந்தி விதை, பூசணி விதை, முந்திரி, திராட்சை, அதுக்கடுத்து பேரிச்சம்பழம். உங்களுக்கு நட்ஸில் வந்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸில் உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிச்சிருக்கோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த சூடான பாலில் வந்து அந்த ஓட்ஸ் வந்து நல்லா அது பொதுமி நல்லா ஊறி வரட்டும். இந்த ஸ்டேஜில் இனிப்புக்காக பேரிச்சம்பழம், ஒரு 3 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கோம். உங்களுக்கு இன்னும் அதிகமாக கொஞ்சம் இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி கிட்ஸுக்கு நாங்கள் இதே கொடுத்து விட்றதுனால நாங்கள் இன்றைக்கி தேன் ஊற்றிட்டோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இது. எப்போவுமே தோசை இட்லி அந்த மாதிரி கொடுக்கும்போது இது ஒன்று கொடுத்தா எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிட்ற ஒரு பழக்கம் வந்து பிள்ளைகளுக்கு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு மூடி எடுத்து வச்சிடலாம். இந்த டயட் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயே நிறைய அந்த ஜூஸு, ட்ரை ஃப்ரூட் ஜூஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுத்துட்டு சாப்பாடை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு குறைச்சிக்கிட்டோம். அரிசியை வந்துட்டு நாங்கள் வேறு மாதிரி யூஸ் பண்ணோம். அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம அந்த எடுத்து வச்ச அந்த பழங்களெல்லாம் போட்டுக்கலாம். ஆப்பிள்,
அதுக்கப்புறம் மாதுளப்பழம் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கப்பு சாப்பிட்டு வந்திங்கன்னா போதும்.
வாழைப்பழம்,
இதோடு நீங்கள் வாக்கிங்கும் ரெகுலர் வாக்கிங்கும் இருக்கணும். சைக்கிளிங்கும் நல்லா பெஸ்ட்டான ஒரு வெயிட் லாஸுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி சொல்லலாம். நல்லா சைக்கிள் ஓட்ட ஓட்ட நல்லா உடம்பு குறைஞ்சிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி.